இந்தியாவோட ஒரு முன்னணி புரோக்கரேஜ் நிறுவனமா இருக்கிற ஜெரோதா நிறுவனம் இன்னைக்கு காலையில 9:15க்கு மார்க்கெட் ஓபன் ஆனதுக்கு அப்புறம் ஒரு டெக்னிக்கல் கிளிச்சை சந்திச்சிருக்காங்க. இதை பத்தி பல யூசர்ஸுமே சமூக வலைத்தளங்கள்ல கடும் கோபத்தோட எழுத ஆரம்பிச்சாங்க. ஸோ இதுக்கு ஜெரோதா நிறுவனமும் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. உடனே அந்த கிளிச்சை வந்து நாங்க ரிமூவ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓவராலா இந்த விஷயத்துல என்ன நடந்தது, இந்த கிளிச்னால யூசர்ஸுக்கு என்னென்ன பாதிப்பெல்லாம் ஏற்பட்டது, இதுல செபியோட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். பங்குச்சந்தை பொறுத்த வரைக்கும் காலையில 9:15க்கு ஓப்பன் ஆகும். ஸோ ட்ரேடர்ஸ் எல்லாமே ரொம்ப பிஸியா இந்த டைம்ல லாகின் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்தியால இருக்கக்கூடிய புரோக்கரேஜ் நிறுவனங்கள்ல ஜெரோதாவும் ஒரு முன்னணி நிறுவனமா இருந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஜெரோதாவோட கஸ்டமர்ஸாவும் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஜெரோதா நிறுவனம் இன்னைக்கு காலையில 9:15 மணி அளவுல ஒரு கிளிட்ச் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாக்டா என்ன நடந்தது அப்படின்னா, ஜெரோதாவோட கைட் ஆப்பை தான் வந்து ட்ரேடர்ஸ் எல்லாம் பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த கைட் ஆப்ல ஸ்டாக்ஸோட பிரைஸ் எதுவுமே காமிக்கல, எல்லாமே ஜீரோவா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி கிளிட்ச் ஏற்பட்டதுனால நிறைய பேருக்கு ட்ரேட் பண்ண முடியல, ஒரு பை கால் எடுக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியால கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குறிப்பா மார்க்கெட்டோட குரூஷியல் ஹவர்ஸ்ல இந்த மாதிரி நடக்கிறது நிறைய ட்ரேடர்ஸை அதிருப்திக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ பொதுவா இந்த மாதிரியான அவுட்ரேஜ்லாம் நடக்குது அப்படின்னா டவுன் டிடெக்டர் அப்படிங்கிற ஆப் மூலமா இதை வந்து ட்ராக் பண்ணுவாங்க, என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெப்சைட்டினுடைய தகவல்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்தியால ஜெரோதாவோட கைட் ஆப் மூலமா ட்ரேட் பண்ண 55% யூசர்ஸ் வந்து இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுல 38% இவங்களோட மொபைல் ஆப் மூலமா, அதாவது கைட் ஆப் மூலமா ட்ரேட் பண்ண வந்து ட்ரை பண்ணிருக்காங்க. ஸோ அதுல அவங்களுக்கு கிளிச்சஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், இன்னும் ஒரு சில பேர் வெப்சைட்டை பயன்படுத்தும் போது கூட அவங்களுக்கு இந்த கிளிச்சஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ இந்த டவுன் டிடெக்டர் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஜெரோதாவை பயன்படுத்தின 6000 பேர்கிட்ட இந்த வெப்சைட்ல அவங்களோட கம்ப்ளைண்ட்ஸை பதிவு பண்ணிருக்காங்க. ஸோ நாங்க வந்து சரியா ட்ரேட் பண்ண முடியல, எங்களுக்கு கிளிச் நடந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் பதிவு பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஜெரோதா தரப்புல இருந்து ரியாக்ட் பண்ணிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது காலையில ஒரு 9:50 போல ஜெரோதா நிறுவனத்துக்கிட்ட இருந்து அபிஷியலா அவங்களோட எக்ஸ் வலைத்தள பக்கத்துல ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அதுல அவங்க என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, எங்களோட கைட் ஆப்பை யூஸ் பண்ற ஒரு சில யூசர்ஸ்க்கு பிரைஸ் அப்டேட்ல கிளிச்சஸ் வந்திருக்கு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் எழுந்திருக்கு, நாங்க அதுல ரொம்ப தீவிரமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரமே அதை நாங்க ரிசால்வ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ட்வீட் போட்டு ஒரு சில நிமிடங்கள்லயே அவங்க இதை ரிசால்வ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதையும் அபிஷியலா தெரிவிச்சிருந்தாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி காலகட்டத்திலயும் ஜெரோதா இதே மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. மார்க்கெட்டோட குரூஷியல் ஹவர்ஸ்ல இவங்களுக்கு கிளிச்சஸ் வந்துரும். குறிப்பா 2019ல மார்க்கெட் அப் ட்ரெண்ட்ல இருக்கும் போதும் ஜெரோதால இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்தது. அதே மாதிரி மார்க்கெட் டிப் ஆகுற டைம்லயும் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரும். இது பயனாளர்களுக்கு ரொம்பவே ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்துது. நாங்க எப்படி இதை வந்து யூஸ் பண்ண முடியும்? ஸோ சராசரியா ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் இந்த கிளிட்ச் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா நிறைய ட்ரேடர்ஸ் இதனால பணத்தை இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கு. சமூக வலைதளங்களையும் தொடர்ந்து அதை தான் கேட்டுட்டு இருக்காங்க. 15 நிமிஷம் ஒரு ஆப் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாம இருக்கு அப்படின்னா எனக்கு ஏற்படுற நஷ்டத்துக்கு யாரு பொறுப்பேற்றுப்பாங்க அப்படின்னு கைட் யூசர்ஸ் எல்லாமே சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு இருக்காங்க. ஸோ செபி தரப்புல இருந்து ஒரு சில ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி புரோக்கரேஜ் நிறுவனங்களுக்கு கிளிச்சஸ் இருக்கு அப்படின்னா அதை உடனே அவங்க செபிக்கு ரிப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த கிளிச் இருக்கு அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ள செபிக்கு அவங்க ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னும், எதனால அந்த கிளிச் ஏற்பட்டது, எங்க பிரச்சனை நடந்தது அப்படிங்கிற விளக்கத்தை ஒரு நாளுக்குள்ளேயும் வந்து கண்டிப்பா சப்மிட் பண்ணணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் என்ன, இது இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் எடுக்க போறாங்க அப்படிங்கறத ஒரு 14 நாட்களுக்குள்ள தெரிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் செபி தரப்புல இருந்து ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஸோ ஜெரோதாவும் இதை பத்தின விளக்கத்தை செபிக்கு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆனா நிறைய ட்ரேடர்ஸ்க்கு இந்த 15 நிமிஷம் கேப் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்திருக்கு. குரூஷியல் மார்க்கெட் அவர்ல ஒரு புரோக்கரேஜ் நிறுவனம் இப்படி டவுன் ஆகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே பெரிய அதிருப்தியை கிரியேட் பண்ணிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்க இந்த டைம்ல கைட் ஆப்பை யூஸ் பண்ணீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.